வாழ்க்கை ஒரு வட்ட வட்டம் தான் சொல்லுவாங்க. ஆனால் என்ன மாயமோ என்ன மந்திரமோ என்ன கர்ம கண்டவியோ தெரியல, நைன்டிஸ் அந்த எல்லாருக்கும் வாழ்க்கை ரொம்பவே மட்டமாக இருக்குன்னு சொல்லி ஆகணும். இதை ஒத்துக்கிறவங்க லைக் பண்ணுங்க, இதை ஒத்துக்காதவங்க என் வாழ்க்கை செம்மையா இருக்குன்னு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எதிரான உங்க வாழ்க்கை செம்மையா இருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் அந்த மட்டமான நைன்டிஸ் கிட்ஸ்க்கு நடுவில் கொஞ்சம் ஒரு மட்டமான நைன்டி கிட் நானும் நானும் உங்களோட model lady model aruno dorean. Actually நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சேன், இன்ட்ரோ ஸ்கிரிப்ட். ஏன்னா ஹாய் ஹலோ வணக்கம் முதல்ல நமஸ்காரம் மற்றும் what is your model lady model aruno dorean இதுதான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். பட் அன்பார்ச்சுனேட்லி இப்படி சோகமாக பேச வேண்டியதாகி போச்சு. ஏன்னா வந்து எனக்கு வந்து breakup breakup ஆகி ஒன் அண்ட் ஆஃப் ஆச்சு. அந்த breakup சொல்லி ரொம்ப பெரிய ஸ்டோரி கத்தி சொல்ல வேணாம். அந்த breakup தாங்க முடியாமல் நான் சூசைட் அட்டம் தான் பண்ணேன். அந்த கதை ரொம்ப கிரிஞ்சான கதை, ரொம்ப காமெடியான கதை. கீழே கிடைக்கிற மாத்திரை எல்லாம் எடுத்து வாயில போட்டேன். வீட்டில் இருந்தால் காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரோடுக்குள்ளே மயக்கம் போட்டேன். அங்கே இருக்கிற ஆயம் வண்டிக்காரர் என்னை திரும்பி போய் ஹாஸ்பிட்டலில் போட்டேன். அங்கே இவ்வளோ பெரிய டியூப் ஏற்றி என் மூக்குள்ள போட்டேன். வச்சு வலி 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 வலின்னு வலிச்சான். எதிரை கூடாது, நினைப்பா வரக்கூடாது. எப்பா நினச்சி பார்க்க ஒரு மாதிரி வாரியாகம் வந்துருக்கு. இனி கூட வந்து எங்கள் அப்பா வந்து சண்டை போட்டு வீட்டுக்கு வந்து சண்டைனா எதனால வந்து breakup ஆகி ஒன்று பேர் ஆயிடுச்சு. என்னமோ இதே நினச்சிட்டே இருந்தானே இப்படி பொண்ணை தூக்கி போட்டு மூவ் ஆனாதான் ரவி, வேலைக்கு போ ரவி, பொண்ணு வேலைக்கு போ, இல்லை நான் வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் ஏதோ ஒரு சோகத்தில் இருந்தேன்னா பயங்கரமாக போக வந்து வீட்டு விட்டு வெளில போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, நான் ஒரு அப்பா வந்து எனக்கு ஒரு பையன் இருந்து அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அது breakup ஆயிடுச்சுன்றதுக்காக ரொம்ப டம்ப் ஆகி அதே டிப்ரெஷன்ல அப்படியே இருந்தானா. நானும் ஒரு அப்பனா அந்த விதம் பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சேன். இது என்னதான் முடிவு எடுத்திருக்கேன், வீட்டுக்கு போகிறதா முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லி எல்லாம் நினைக்கலாம். அதான் முடிவு எடுத்திருக்கேன். அட பொம்மாலா. ஆனால் வந்து இப்போ போக மாட்டேன். டூ இயர்ஸ் டைம் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா என் பேஷனுக்காக, என் கெரியருக்காக. இது ரெண்டுத்தையும் வந்து நான் என்னோட எக்ஸ் லவ் அவங்களுக்காக வந்து நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு நான் யூடியூப் சேனல் வந்து ரொம்ப கனவு, அதுவும் அவங்களால தான் விட்டேன். மாச சம்பளம் வேலைக்கு போகணும், அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி தரணும் பயங்கரமாக உருட்டுக்கெல்லாம் உருட்டினாங்க. அதை உருட்டை நம்பி என் பேஷனை பொருட்டா எடுத்துக்காம இப்படி இருந்து நிற்கிறேன் நான். இந்த சேனல் ஆரம்பிக்குன்றது எனக்கு மூணு தடவை ட்ரை பண்ணி இது மூணாவது ட்ரை ஒரு வழியாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து மேடன் மீடியான்னு ஒன்று ஆரம்பிச்சேன். அது வந்து ஃபோன் ஸ்நாச் ஆகி அப்படியே போயிடுச்சு. செகண்ட் டே breakup ஆன அந்த டேவே ஒரு பிளான் வச்சிருந்தேன், கழட்டி விட்டா கண்ணாத்தா அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கலான்னு. அதுவும் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நான் ரொம்ப சோகத்தில் இருந்தேன். அந்த டைட்டில் சேனலாகவே என்னோட கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதுன்றதுக்காக. இப்போவும் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர் ஆயிடுச்சு. இப்போ அப்பாவும் வெளில ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த channel. So life of aruno dorean load LOADing அப்படின்ற சேனல் தான் இந்த சேனலு. ஸோ நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி Subscribe பண்ணி கொஞ்சம் ஆதரவாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். So thanks to.